வணக்கம். என் பெயர் அஜிதா. நான் நான் என் பள்ளி பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வானராங்குடி.
குட். நீங்க இன்னைக்கு என்ன புக் வாசிச்சீங்க?
புதினா செடி.
சரி, புதினா செடி எழுதியவர் யார்?
கா கண்மணி.
கா கண்மணி. உங்களுக்கு அந்த புத்தகம் ரொம்ப பிடிச்சிருந்ததா? சரி, அதில் என்ன படிச்சீங்கன்னு சொல்றீங்களா?
சொல்கிறேன்.
ஆ, சொல்லுங்க.
அம்மா சமைச்சாங்க. அப்பா காய்கறி அம்மாவுக்கு இது கட் பண்ணி கொடுத்தாங்க. அப்போ கண்ணன் கண்ணன்கிட்ட கொடுத்து அப்பா கழிவெல்லாம் கு- போயிட்டு க த- குப்பை தொட்டியில் போட சொன்னாங்க. அப்புறம் கண்ணன் போயிட்டு குப்பை தொட்டியில் போட போனால் அப்போ தான் பெரிய பெரிய த இது த துண் என்னது தச்சிகளை தண்டுகளை எடுத்து குழி நோண்டி தொ- அந்த இதை வச்சான். தொ- புதினா செடியை வச்சான். அப்புறம் வச்சோடனே டெய்லியும் தண்ணி ஊற்றுவோம். அப்புறம் வெயில் காலம் வந்துடுச்சு. காலையில் ஆறு மணிக்கு எழுந்து எழுந்து போயிட்டு பார்த்தான். பார்த்தோன்னே அது ரொம்ப ம், இது சின்ன சி- குட்டி குட்டி இலைகள்லாம் விட்டுருந்துச்சு. அது அவனுக்கு ஹாப்பி ஆயிடுச்சு. அப்புறம் அவங்க அப்பாட்ட போயிட்டு ஹாப்பியாக சொல்லி இருந்தான். அப்புறம் அவங்க அப்பாவும் ஹாப்பியாக இருந்தாங்க. நன்றி.
நீங்களும் புதினா செடி வளர்ப்பீங்களா?
நீங்களும் புதினா செடி வளர்ப்பீங்களா?
என்கிட்ட கேட்குறீங்களா?
என்னை என்னை நானும் புதினா செடி வளர்ப்பேன். நீங்களும் வளர்ப்பீங்களா? த- நன்றி.